ஸோ ஐஐஆர்எஃப் இவங்களோட தகவலின்படி இவங்களோட அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல சிறந்த பத்து பள்ளிகளை வந்து அவங்க இந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. இந்தியாவின் சிறந்த பத்து பள்ளிகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். அதுலயும் குறிப்பா தமிழகம் எத்தனாவது இடத்துல இருக்கின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த பள்ளிகளுக்கான முதல் பத்து இடங்களை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பள்ளியின் கல்வித்தரம், அந்த பள்ளியின் வந்து அங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த முறை, இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மாணவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தன்மை, ஸோ மாணவர்களுடைய மேம்பாடு, அவங்களுடைய கல்வியின் திறனும் அது கல்வியின் திறனோட மேம்பாடும், இது அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஒழுக்கம், இந்த விஷயம் இதெல்லாமே ஃபாலோ பண்ணி தான் இந்த தகவலை வந்து அந்த அது அதன் அடிப்படை தான் அவங்களுக்கு மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க. அந்த மதிப்பெண் அடிப்படையில் தான் முதல் பத்து இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகள் பெற்றிருக்கு. ஸோ நம்ம இந்திய நாட்டின் மிகவும் நம்பகத்தன்மையான இந்த ஐஐஆர்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டாப் டென் பட்டியல் லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா மாநிலத்திலும் எல்லா கல்வித்துறையும் எல்லா பள்ளிக்கூடத்தையும் ஆய்வு நடத்தி இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ சிறந்த பள்ளிக்கான முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய டெல்லி பப்ளிக் ஸ்கூல். இது வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளிகளை வந்து இவங்க பெற்றிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த டெல்லி பப்ளிக் ஸ்கூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது இடத்துல இருக்கு. ஸோ கல்வியிலும் எல்லா விஷயத்திலும் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டெல்லி பப்ளிக் பள்ளி. ஸோ இவங்களுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பள்ளின்னு பார்த்தீங்கன்னா அது பாம்பேல இருக்கக்கூடிய பாம்பே ஸ்டாட்டிஸ் பள்ளி. இந்த பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு இந்த அளவுல மதிப்பெண் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. முதல் இடத்துல கர்நாடகாவும் ரெண்டாவது இடத்துல மும்பையும் இருக்கு. ஸோ மூன்றாவது இடத்துக்கூடிய பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில இருக்கக்கூடிய கத்தீட்ரல் அண்ட் ஜான் கோனன் அப்படின்ற பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கு. இவங்க எடுத்துற மதிப்பெண் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு இந்த அளவுல மதிப்பெண் வந்து இவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இதனாலதான் இவங்க மூன்றாவது இடத்துல இருக்காங்க. முதலாவது இடத்துல கர்நாடகாவும், ரெண்டாவது இடத்துல மும்பையும், மூன்றாவது இடத்துலயுமே மும்பை தான் இருக்கு. ஸோ நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து மும்பையில தான் இருக்கு. சென்ட் மேரிஸ் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா இது நான்காவது இடத்த வந்து அவங்க பிடிச்சிருக்காங்க. ஸோ எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளி பதிமூணு புள்ளிகள் வந்து அவங்க பெற்றிருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நான்காவது இருக்காங்க. ஸோ முதலிடத்தை தாண்டி அடுத்து இருக்கக்கூடிய மூன்று, இரண்டு, நான்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஹ் மும்பை சார்ந்த பள்ளிகளாகவே இருக்கு. ஸோ அஞ்சாவதுல இருக்கக்கூடிய பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய செயின்ட் சேவியர் சீனியர் செகண்டரி பள்ளி. ஸோ இந்த பள்ளி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. இவங்க பெற்ற மதிப்பெண் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி எட்டு மதிப்பெண் வந்து இவங்க பெற்றிருக்காங்க. ஸோ இதனால ஐஐஆர்எஃப் ஐந்தாவது இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி பிடிக்குது. இது மட்டும் இல்லாம டெல்லியில இருக்கக்கூடிய இதே பள்ளி அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய செயின்ட் சேவியர் சீனியர் செகண்டரி பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தி ஏழு மதிப்பெண்கள் வந்து இவங்க பெற்றிருக்காங்க. ஸோ இதனால இவங்க வந்து ஆறாவது இடத்தை பிடிக்காங்க. ஸோ ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய பள்ளியும் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய பள்ளியும் வெவ்வேறு மாநிலத்தில் இருந்தாலும் ஒரே நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய பள்ளி அப்படின்றத சிறப்பான அம்சமா பார்க்கப்படுது. ஸோ ஐந்தாவது இடத்துலயும் ஆறாவது இருக்கக்கூடிய பள்ளி வந்து பாத்தீங்கன்னா செயின்ட் சேவியர்ஸ் பள்ளி தான் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துலயும் ஆறாவது இடத்துல இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய லிட்டில் ராக் இந்தியன் ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்த வந்து இவங்க பிடிக்கிறாங்க. இவங்களோட மதிப்பெண் பாத்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு. ஸோ எல்லாருமே ரொம்ப பாயிண்ட்ஸ் அடிப்படையில தான் ரொம்ப கம்மியா இருக்காங்க. ஸோ ஏழாம் முதலாவது இடத்துலயும் கர்நாடகா தான் இருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்துலயும் கர்நாடகா இருக்கு. ஸோ இரண்டு பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகால உலகத்தரம் வாய்ந்த அளவுக்கு அங்க வந்து கல்வி இருக்கு அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க இந்த ஆய்வறிக்கை மூலியமா. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல எட்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய பள்ளி நிறுவனமானது பாத்தீங்கன்னா மும்பையில இருக்கக்கூடிய ஆர் என் போடார் பள்ளி. இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா மும்பையில இருக்கு. ஸோ இந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இவங்க பெற்றிருக்க மதிப்பெண் பாத்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி அஞ்சு. இந்த மதிப்பெண்களை பெற்றதுனாலதான் இவங்க எட்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ மும்பையிலேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து பள்ளிகளுக்கும் மேலாக வந்து பாத்தீங்கன்னா இந்த டாப் டென் லிஸ்ட்ல அவங்க இருக்கான்றதான் சிறப்பான அம்சமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய பள்ளி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெல்லியில இருக்கிற சல்வான் பப்ளிக் பள்ளி. இது வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது மதிப்பெண் வந்து இவங்க பெற்றிருக்காங்க. இதன் அடிப்படையில இவங்க ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. ஸோ டெல்லியிலும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு பள்ளிகள் வந்து உலகத்தரம் வாய்ந்த பள்ளிகளா இருக்கு. இங்க வந்து இருக்கக்கூடிய மாணவர்களும் சரி பள்ளி கல்வியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டாப்பா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுல இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநிலம் இரண்டு ப வந்து பள்ளி கல்லூரிகள் வந்து சிறப்பானதா இருக்குன்னு தான் பார்க்கப்படுது. இறுதியா இந்த அறிக்கையின்படி பத்தாவது இடத்தை பிடிக்கக்கூடிய பள்ளின்னு பாத்தீங்கன்னா அம்பானியோட பள்ளி தான். ஸோ திருபாய் அம்பானி பள்ளி தான் வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இவங்க பெற்றிருக்க மதிப்பெண் பாத்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு மதிப்பெண் வந்து இவங்க பெற்றிருக்காங்க. ஸோ இந்த டாப் டென் பள்ளிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய கல்வி தரமும் அவங்களுடைய ஆஹ் அந்த மாணாக்கர், அதாவது அவங்க படிக்கக்கூடிய மாணவர்களுடைய ஆஹ் அவங்களுடைய திறமையை வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல இருக்கு அப்படின்ற விஷயத்த மெயினா பார்க்கப்படுது. சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது என்னன்னா இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒழுக்கம், இந்த விஷயம் முக்கியமானதா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பள்ளி நிர்வாகம் இந்த பள்ளிக்கு அந்த கல்விக்காக எடுத்துக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் அதுக்கான அவங்க பசங்க வந்து ஈஸியா படிக்கிறதுக்கு அவங்க என்ன வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படுது. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்த டாப் டென் லிஸ்ட்ல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிகள் கூட இடம் பெறல. இதுக்காக இங்க வந்து பள்ளியில இங்க இருக்கக்கூடிய பள்ளியில வந்து கல்வி தரத்துல குறைந்தா வந்து பார்க்கப்படலை. இது டாப் டென் லிஸ்ட் தான். இந்த டாப் டென் லிஸ்டே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாயிண்ட்ஸ்ல தான் நிறைய பேர் வந்து ரேங்கிங்ல போட்டிருப்பாங்க. ஸோ கண்டிப்பா டாப் டுவெண்ட்டிக்குள்ள கண்டிப்பா தமிழ்நாடு சேர்ந்த நிறைய பள்ளிகள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஆய்வறிக்கையில ஆண்டுதோறும் பாத்தீங்கன்னா பத்து பள்ளிகளை மட்டும் தான் குறிப்பிடுவாங்க. ஸோ அந்த பத்து பள்ளிகள்ல நம்ம தமிழ்நாடு சார்ந்த எந்த பள்ளிகளுமே இல்லை. அதுலயும் குறிப்பா நம்ம இந்த பதிவு மூலியமா ஒரு விஷயம் சொல்ல விரும்புறோம்னு பாத்தீங்கன்னா இந்த டாப் டென் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பள்ளி கூட அரசாங்க பள்ளிகள் கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தனியார் மயமாக்கப்பட்ட பள்ளிகள் தான் இந்த டாப் டென் லிஸ்ட்லயே இருக்கு. ஸோ இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகள்லையுமே பிரைவேட்டாக இருக்கக்கூடிய பள்ளிகள் தான் நல்ல கல்வியை வந்து அளிக்கிறாங்கன்றது இது மூலியமா வந்து நமக்கு தெரியுது. ஏன்னா இவங்க சொன்னவங்க வந்து சாதாரண ஆள் இல்லை. ஸோ இந்தியாவில் வந்து ஒரு நல்ல நிறுவனமாக தான் இதில் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவிலேயே எது பெஸ்ட் ஸ்கூல் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. எந்தெந்த மாநிலத்தில் அதிகப்படியான பெஸ்ட் ஸ்கூல் இருக்குன்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மும்பையிலேயே ஐந்துக்கும் மேற்பட்ட ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஸ்கூலாக இருக்கு. ஸோ கர்நாடகாவில் ரெண்டு, டெல்லியில் ரெண்டு, ராஜஸ்தானில் ஒன்று, டோட்டல் முடிஞ்சது பத்து ஸ்கூலு. ஸோ இந்த பத்து ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே பெஸ்ட் ஸ்கூல் அப்படின்னு தான் இந்த ஆய்வறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்ட மாதிரி, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்கள் பர்சன் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போகிற இது மாதிரி அற்புதமான தகவல் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.